ஹாய் ஹலா வியூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்க மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் பிரைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபர்ஸ்ட்டு நம்ம வெளியோடவிலை பார்க்கலாம் ஒரு கிராம் வெளியோடபிலை நூற்றி எழுபது ரூபாய் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் குடியிருக்கு ஒரு கிலோ வெளியோட விலை ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் ஒரு கிலோவுக்கு ஆயிரம் ரூபாய் கூடியிருக்கு தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு ஒரு கிராமுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் குடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா கூடியிருக்கு எயிட்டீன் கேரட் விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஒரு கிராமுக்கு நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய் குடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எழுபத்தி எட்டாயிரம் ஒரு சவரனுக்கு ஆயிரத்தி நானூறுரூபா குடியிருக்கு ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி எழுநூறு ஒரு கிராமுக்கு இரநூத்தி இருபது ரூபாய் குடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை தொண்ணூத்தி மூணா தொண்ணூத்தி மூணாயிரத்தி அறுநூறு ஒரு சவரனுக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் குடி